ஹாய், இப்போது காளமேக புலவரினுடைய ஒரு தனிப்பாடல் பார்க்குறோம். காளமேக புலவருக்கு அவருடைய புலமையை அதை சோதிக்க எண்ணி நிறைய புலவர்கள் அவர்கிட்ட பலவிதமான கேள்விகள் கேட்டு அதுக்கு அவர் உடனடியாக பதில் சொல்லி அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நிறைய உண்டு. அதில் ஒரு கேள்வி அவருக்கு வைக்கப்பட்ட கேள்வி, ஒன்றுக்கு கீழ் உண்டான பின்னங்கள், அந்த பின்னங்கள் அதையும் வரிசை கிரமம் வை வரிசை கிரமமாக வைத்து அதில் ஒரு வெண்பா பாடணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. அப்போது இந்த பாட்டை அவர் பாடுறார். பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன இருக்குது, three four one by two one by four one by eight one by ten one by sixteen. இது என்ன பாட்டு, இது எப்படி இது எப்படி படிக்கணுங்கிறது இப்போது நீங்கள் பார்க்கலாம். த்ரீ ஃபோர்த் முக்கால் அது தெரியும். அதுக்கப்புறம் ஒன் பை டூ அரை, ஒன் பை ஃபோர் கால், ஒன் பை எயிட் அரை கால், ஒன்று பை பத்து அது என்ன சார்? ஒன்று பை இருபது அப்படிங்கிறது ஒரு மா அப்படிங்கிற ஒரு அளவு. அந்த பின்னத்துக்கு தமிழில் ஒரு மா அப்படின்னு பேர். அதனுடைய இரண்டு மடங்கு இருமா, அதாவது ஒன்று பை பத்து. பத்தில் ஒரு பாகம் இருமா, இருபதில் ஒரு பாகம் ஒரு மா. பதினாறில் ஒன்று அப்படிங்கிறது மாகாணி அப்படிங்கிற சொல். அறுநூற்று நாற்பதில் ஒரு பங்கு அப்படிங்கிறது கீழறை அப்படின்னு தமிழில் வழங்கப்படுகிறது. இந்த வார்த்தைகளை கொண்டு அவர் ஒரு வெண்பா பாடியிருக்கார். என்ன? முக்காலு கேகாமுன் முன்னரையில் வீழாமுன் அக்காலரை கால் கண்டஞ்சாமுன் விக்கி இருமாமுன் மாகாணி கேகாமுன் கச்சி ஒருமாவின் கீழறை இன்றோது. இதற்கு என்ன பொருள்? முக்காலு கேகாமுன், முக்கால் அப்படிங்கிறது வயதான பிறகு பிடிப்புக்காக ஒரு கோலை ஊன்றி நடக்கிறது. கோலோடு சேர்த்து ஒரு அந்த கோலையும் ஒரு காலாக எண்ணினா மூணு கால், மனுஷனுக்கு மூணு கால் ஆகிறது. அந்த மாதிரி மூணு கால் வச்சு நடக்க வேண்டிய ஒரு தடி கொண்டு நடக்க வேண்டிய காலம் வருவதற்கு முன்பாகவே முக்காலு கேகாமுன் முன் நரையில் வீழாமுன். நரை அதாவது முன்பகுதியில் நரைக்க ஆரம்பிக்கிறதுக்கும் முன்பாகவே.
அக்காலரை, காலர் என்பது காலம், இறுதி காலம், காலன் யமன். அந்த காலரை கால் கண்டஞ்சாமன், அந்த காலர் வரும்போது அந்த வழி தெரிகிறது அப்படின்னா அதற்குண்டான அறிகுறிகள், இறப்புக்குண்டான அறிகுறிகள் தோன்றி அதற்காக அஞ்சுவதற்கு முன்பாகவே அது அறிகுறிகள் பல விதங்களில் வரலாம். இல்லை இது கால் நடுக்கம் வருது, அந்த மாதிரி அஞ்ச அச்சத்தினால் வர நடுக்கம் அப்படியும் பொருள் கொள்ளலாம். விக்கி இருமாமுன், விக்கல் இருமல் இப்படி பல வியாதிகள் தோன்றுவதற்கு முன்பாகவே. மாகாணி ஏகாமுன், மாகாணி அப்படிங்கிறது இந்த இடத்துல பெருநிலப்பகுதி. பெருநிலப்பகுதி அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து கடைசியில் போக வேண்டிய, கடைசியில் போய் சேருகிற இடம் மயானம். மயானத்திற்கு போவதற்கு முன்பாகவே மாகாணி கேகாமுன். கச்சி ஒரு மாவின் கீழ், கச்சி என்கிறது காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் ஒரு மாவின் கீழ், ஒரு மா அப்படிங்கிறது மா மாமரம், ஒரு மா ஏகாம்பரம், ஏகாம்பரநாதர், கச்சி ஏகாம்பரநாதர். அந்த நா ஏகாம்பரத்தின் கீழே, அதாவது ஒற்றை மாமரத்தின் கீழே அமர்ந்திருக்கிறவர், கீழறை, அந்த கீழே இருக்கிறவரை, அந்த ஏகாம்பரநாதரை இன்று ஓது. இந்த மாதிரி முன்ன சொன்ன அவ்வளவும் தோன்றுவதற்கு முன்பாகவே இறைவன் பெயர் சொல்லி இறைவனை ஓது. இந்த ஒருமா அப்படிங்கிறதுலையும் அது ஏன் அப்படி ஒருமா சொல்லியிருக்கிறதையும் ப பொதுவாக பார்த்துக்கணும். அந்த மாமரத்தில் நாலு கிளைகளில் நாலு விதமான பழங்கள், நாலு விதமான டேஸ்ட் ருசியும் இருக்கும். ஆனால் மரம் ஒன்று தான். அதனால் அந்த மரத்தை ஸ்பெஷலாக ஒரு மா அப்படின்னு சொல்லிருக்கு. ஏன்னா நாலு விதமான கனிகள் கொடுக்கறதுனால மரம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பண்ணி ஒரு மா அப்படின்னு சொல்கிறது. ஒரு மாவின் கீழறை இன்றோது, இப்போவே அவர் பேரை சொல்லி காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு பாடல். இன்ட்ரெஸ்டிங். இந்த ஆர்டர்லேயே எல்லா ஃப்ராக்ஷனும் இருக்கிறதை பார்க்கலாம். அவருடைய புலமை. இன்னும் ஒரு காளமேகத்தினுடைய மற்றும் ஒரு தனிப்பாடலோடு மீண்டும் பார்க்கலாம்.